ஆர்கானிக் லிவிங்க்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்னைக்கு நாம Spirulina அதாவது சுருள் பாசியின் அற்புதம் பற்றியும் அதன் மருத்துவ குணம் பற்றியும் தெரிஞ்சுக்க போறோம். அதுக்கு முன்னாடி இந்த சேனலை நீங்க இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா பண்ணிடுங்க. கூடவே இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த சுருள் பாசியில் மற்ற உணவுப் பொருட்களை விட 60 முதல் 70% அதிக அளவு புரத சத்து நிறைந்துள்ளது. இந்த புரத சத்தானது 90% ஜீரண சக்தியை தரக்கூடியது. ஜீரண சக்தி எந்த அளவுக்கு அதிகமாயிருக்கோ அந்த அளவு மனிதன் நோய்களில் இருந்து தப்பிக்கலாம். பீட்டா கரோட்டின் அனைத்து விதமான புற்றுநோயின் தாக்குதலில் இருந்தும் அபாயத்தில் இருந்தும் நம்மை பாதுகாக்கிறது. காமாலினோலெனிக் என்கிற ஒருவித அமிலம் சுருள் பாசியில் உள்ளது. இந்த அமிலம் கொழுப்பு தேக்கம், உடல் பருமன், மூட்டு வலி போன்ற நோய்களிலிருந்து பாதுகாக்கிறது. இந்த அமிலத்தின் சிறப்பு என்ன தெரியுமா? இந்த அமிலமானது சுருள் பாசி மற்றும் தாய்ப்பாலில் மட்டுமே இருக்கு. இந்த அமிலம் அடங்கிய சுருள் பாசியில் வைட்டமின்கள், வைட்டமின் பி காம்ப்ளெக்ஸ், இரும்பு சத்து, துத்தநாகம், கால்சியம், மக்னீசியம், செலினியம் ஆகிய பல சத்துக்கள் நிறைந்துள்ளது. இதில் இருக்கும் இரும்பு சத்தானது எளிதில் ஜீரணிக்கப்பட்டுவிடும். அலர்ஜியோ பக்க விளைவுகளோ ஏற்படாது. மாதவிடாய் பிரச்சனைகள் உள்ள பெண்கள், கர்ப்பிணி பெண்கள் இதை எடுத்துக்கிறது ரொம்ப நல்லது. ஏன்னா வைட்டமின் B12 உள்ள ஒரே அசைவ பொருள் இந்த சுருள் பாசி தான். இந்த பாசியை நீலக்கடல் பாசினும் அழைப்பார்கள். இதில் பாலிசாக்கரைடுகள் இரத்தத்தில் உள்ள சர்க்கரை அளவை கட்டுப்படுத்துகிறது. விஷத்தன்மையில் இருந்து பாதுகாக்கக்கூடிய குளோரோபில் இதில் அதிக அளவு இருக்கு. சுருள் பாசியில் இருக்கும் சூப்பர் ஆக்சைடு டிஸ்முடேன் என்ற என்சைம் உடலில் ஆக்சிஜனை ஏற்றத்தை தடுத்து இளமை தோற்றத்தை தக்க வைக்கிறது. பாலி அமைன்கள் செல் ஜவ்வை ஆரோக்கியமாக வைக்க உதவுகிறது. 80% ஆல்கலினும் 20% அமிலத்தன்மையும் சேர்ந்த சமச்சீரான உணவு இந்த சுருள் பாசி. காய்கறிகள், பழங்கள், கோதுமை, இறைச்சி, கடல் உணவுகள் என எல்லா வகை உணவுகளின் சக்தியும் கொண்டது இந்த சுருள் பாசி என உணருவோம். இறைவனாய் இருக்கும் இயற்கை உணவுகளை இனி என போற்றுவோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கீழே கமெண்ட்ஸ் பண்ணுங்க. மறக்காம எங்கள் ஆர்கானிக் லிவிங் என்ற YouTube சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.